மகாபாரத காவியத்தில் மிகவும் பிரபலமான வில்லான விஜயதனுஷ் எப்படி உருவானது? கர்ணனுக்கு எப்படி கிடைத்தது? யார் யாரெல்லாம் இந்த அபூர்வமான ஆயுதத்தை வைத்திருந்தார்கள்? இந்த வீடியோவில் அதிர்ச்சி தரும் உண்மைகளை அறிந்து கொள்ளுங்கள். விஜயதனுஷ் தேவர்களின் கட்டிடக் கலைஞரான விஸ்வகர்மா அவர்களால் உருவாக்கப்பட்டது. இது முதலில் தேவேந்திரனான இந்திரனுக்கு வழங்கப்பட்டது. இந்திரன் தனது தேவசேனையை வழிநடத்தி தர்மத்தை நிலைநாட்டவும் அசுரர்களை வெல்லவும் இந்த சக்தி வாய்ந்த வில்லை பெற்றார். பின்னர் இந்திரன் இந்த வில்லை பரசுராமருக்கு வழங்கினார். பரசுராமர் தனது சீடர்களுக்கு ஆயுதங்களை வழங்கும்போது கர்ணன் தனது திறமையால் அவரை மிகவும் ஈர்த்தார். பரசுராமர் கர்ணனின் திறமையை பாராட்டி அவருக்கு தனது அனைத்து அறிவையும் ஆயுதங்களையும் வழங்க முடிவு செய்தார். பரசுராமர் மகிழ்ந்து கர்ணனுக்கு விஜயதனுசை வழங்கினார். இந்த வில் மிகவும் சக்தி வாய்ந்தது மற்றும் வெற்றியை தரும் என்று நம்பப்பட்டது. கர்ணன் தனது திறமையால் இந்த வில்லை சிறப்பாக பயன்படுத்தினார். மகாபாரத யுத்தத்தில் கர்ணன் இந்த வில்லை பயன்படுத்தி அற்புதமான திறன்களை வெளிப்படுத்தினார். இவ்வாறு மிகவும் சக்தி வாய்ந்த விஜயதனுஷ் கர்ணனின் கைகளில் வந்து சேர்ந்தது. இந்த வில் மகாபாரத காவியத்தில் முக்கிய பங்கு வகித்தது.